மத்திய அரசு தேசிய சிறு தொழில் கழகம், புதுச்சேரி தொழில்துறை மற்றும் லகு உத்யோக் பாரத் இணைந்து சிறு குறு தொழில் முனைவோருக்கான மின்னணு வர்த்தகம் மூலம் தொழிலை மேம்படுத்துதல் மற்றும் சந்தைப்படுத்துதல் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. புதுச்சேரி தொழில்துறை அபிவிருத்தி அதிகாரி திரு விக்ரம் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக தொழில்துறை அரசு செயலர் திரு விக்ராந்த் ராஜா அவர்கள் கலந்து கொண்டு கருத்தரங்கை துவக்கி வைத்து திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். தேசிய சிறு தொழில் கழகத்தின் தலைமை மேலாளர் திரு நரேந்திரகுமார் அவர்கள் கழகத்தின் சேவைகள் மற்றும் தொழில் முனைவோர்களின் பயன்கள் குறித்து எடுத்துரைத்தார். குழு அதிகாரி திரு பழனி அவர்கள் புதியதாக உருவாக்கப்பட்டுள்ள டிஜிட்டல் காமர்ஸ் சேவையின் பயன்கள் குறித்து விளக்க உரையாற்றினார். சிறு குறு தொழில் செய்வோர் உருவாக்கும் பொருட்கள் பிரபலமான ஆன்லைன் வர்த்தக தளத்தில் கமிஷன் அடிப்படையில் விற்பனை செய்கின்றனர். இதற்கு மாற்றாக open network digital commerce on boarding உருவாக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் புதுவை லகு உத்யோக் தலைவர் திரு விஸ்வேஸ்வரன் அவர்கள் மற்றும் அசோக் அவர்கள், சுரேஷ்பாபு அவர்கள், சித்ரா பசுபதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி தொழில் சங்கத்தின் தலைவர்கள், செயலாளர்கள், தொழில் முனைவோர்கள் மற்றும் பெண் தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டனர். இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் பாரத ரத்னா முனைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் 94ஆம் பிறந்த நாள் புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை சார்பில் அக்டோபர் 15ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள முனைவர் அப்துல் கலாம் அறிவியல் மையம் மற்றும் கோளரங்கத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ். ரமேஷ் என்கின்ற KSP அவர்கள், துறையின் சிறப்பு செயலர் மற்றும் இயக்குநர் திருமதி ஆர். ஸ்மிதா IAS ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரளான மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கோரிமேடு இந்திரா நகரில் அமைந்துள்ள காவலர் சமுதாய நலக்கூடத்தில் நீண்டகாலமாக உரிமை கோரப்படாத வங்கி வைப்புத் தொகைகள், காப்பீடு தொகைகள், பங்கு தொகைகள் ஆகியவற்றை உரிமையாளர்கள் அல்லது சட்ட வாரிசுகளுக்கு ஒப்படைக்கும் முகாம் புதுச்சேரி மாநில வங்கியாளர் குழுமம் சார்பில் அக்டோபர் 17ஆம் தேதி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநில சட்டப்பேரவைத் தலைவர் மாண்புமிகு ஆர். செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நீண்ட காலமாக உரிமை கோரப்படாத வங்கி வைப்பு தொகைகளை அளித்தார். மேலும் இந்த முகாம் இந்திய நிதி அமைச்சக வழிகாட்டுதலின்படி அனைத்து வங்கி, காப்பீடு மற்றும் இதர துறை சார்ந்த அலுவலக கிளைகளில் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறவுள்ளது. மேற்படி இந்த முகாமின் நோக்கம் நீண்ட காலமாக உரிமை கோரப்படாத வங்கிக் கணக்குகள், நிலுவையில் உள்ள வைப்புத் தொகைகள், காப்பீட்டுத் தொகைகள், பங்குகள் மற்றும் பிற நிதி சொத்துக்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் உரிமையாளர்கள் அல்லது அவர்களது சட்ட வாரிசுகளுக்கு தங்களது உரிமை கோரப்படாத நிதிகளை மீட்டெடுக்க உதவுவதாகும். இந்த முகாமில் வங்கித்துறை, காப்பீடுத்துறை போன்ற துறைகளை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள்.